Tirupati to Tiruchendur bus vlog வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்செந்தூர் கோயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்குது. அதாவது சும்மா ரூம் எடுத்து தங்கிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாயங்காலமாக போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஃப்ரீயாக இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டான்றதை பார்த்துட்டு முடிஞ்சால் அன்னதானமும் ட்ரை பண்ணிவிட்டு ஒரு சும்மா திருச்செந்தூர் temple vlog மாதிரி ஒன்று போடுறேன். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹரி ஐயர் ரெசிடென்சின்ற ஒரு ஹோட்டலில் தான் ரூம் புக் பண்ணியிருக்கோம். மணி வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலே முக்கால் ஆச்சுங்க. வந்தவொடனே நல்லா தூங்கிட்டேன். வீடியோ கொஞ்சம் இருந்துச்சு, எடிட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஸோ சாயங்காலமாக போய் சாமி பார்க்கலான்னு இப்போ பிளான் பண்ணியிருக்கேன். வாங்க அப்படியே நேராக போய் பீச்சில் காலை நனைச்சிட்டு அப்படியே போய் நம்ம முருகனை பார்த்துட்டு வந்துடலாம். முடிஞ்சால் ஃப்ரீ தரிசனம், அப்படி இல்லைன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட், இது ரெண்டு ரெண்டில் ஏதோ ஒன்று தான் போக போகிறது. எவ்வளோ நேரம் ஆகுன்றதெல்லாம் அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இதுதாங்க நம்ம ஸ்டே பண்ண ஹோட்டல் வியூ, பார்த்துக்கோங்க. ஸோ அப்படியே வெளியே வந்து அப்படியே நடந்து போனால் கோயில் போகலாம். ரூமில் இருந்து கரெக்டாக எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் காமிக்குதுங்க. நேர் ரோடு தான். வெளியே நல்லா அப்படியே ஈவினிங் நடந்து வர்றப்ப ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஆல் கோயில்கிட்ட நெருங்கிட்டோம். எப்போ திருச்செந்தூர் வந்தாலுமே இந்த டீ கடையில் டீ காஃபி குடிக்கிறது வழக்கங்க. ஒரு டீ ஒரு வடை வாங்கி சாப்பிட்டு தான் போகிறது. இங்கே தாங்க உதயம் காஃபி கார்னரில் தான் டீ குடிச்சிட்டு அப்படியே முன்னாடி போய்கிட்டு இருக்கோம் கோயில்கிட்ட. Last time two months back எங்கள் ரிலேட்டிவ்ஸ் கூட வந்தப்போ இந்த அசோக் பவனில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அஞ்சு பேர் என்னமோ ஸ்டே பண்ணோம். Two thousand five hundred charge பண்ணாங்க ஒரு டேக்கு. நல்லா இருந்துச்சு ரூம்ஸ் கூட. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரீடெவலப்மெண்ட் ஒர்க்ஸ் போய்கிட்டு இருக்கு. பார்க்குற இடம் எல்லாமே வேலை நடந்துகிட்டு தாங்க இருக்குது. இங்கே செருப்பை வச்சுட்டு அப்படியே நம்ம பீச்சுக்கு போகலாம். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ வாட்டர் ப்ரொவைடிங் கூட பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூம்ஸ் புக்கிங் கவுண்டர் போல், பிஆர்ஓ ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. அங்கே தெரியறது தான் ஃப்ரீ தர்சன். ஸோ இது வந்து அன்னதானம் கவுண்டர். நம்ம அப்படியே ஃபஸ்ட்டு பீச்சுக்கு போயிட்டு அப்புறம் வரலாம். ஸோ முந்திலாம் பீச்சுக்கு நம்ம இந்த ரூட்டில் போயிட்டு இருந்தோம். இப்போ இந்த டைரெக்ஷனில் மாற்றி விட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மைல் இருக்குன்னு. அஞ்சு மைல் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல பார்க்கலாம். அங்கே ஒன்றா, அப்படியே அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். அப்படியே இங்கிட்ட மேலே பாருங்கள். அப்படியே எனக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள்.
ஸோ எப்பயும் போகிற வழி பீச் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிட்டாங்க. இப்போ வேறு வழியில் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷன்லேயே விட்டுருக்காங்க. ஸோ மயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மைல் பக்கத்து பக்கத்தில் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த திருச்செந்தூர் தேவஸ்தானத்தோட காட்டேஜஸ் போல். இங்கே நிற்கிற க்யூலாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நாளைக்கு கிணறு தீர்த்ததுக்காக குளிக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. நான் போகல, அங்கே ஆல்ரெடி ரூமில் குளிச்சுட்டு வந்தனால டேரெக்டாக பீச்சுக்கு வந்துட்டேன். ஒரு டூ மந்த்ஸ் பேக் வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே போய் அந்த தண்ணி எடுத்து மேலே மேலே மோந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஷெட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஒரு டேங்க் மாதிரி வச்சுருக்காங்க. வர்றவங்களுக்கெல்லாம் அப்படியே ஊற்றி விட்டு அனுப்பிச்சிட்றாங்க. க்யூ மட்டும் ஓரளவுக்கு நிற்கிது, ரொம்பலாம் ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ பீச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பழைய நிலைக்கு திரும்பின மாதிரி ஒரு ஃபீலுங்க. முந்திலாம் வந்து பார்த்தப்போ டூ மந்த்ஸ் பேக்கு ரொம்ப தண்ணி உள்ளே போயிருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் பேக் நான் வந்திருந்தேன் திருச்செந்தூருக்கு. அப்போ பார்த்தப்ப இந்த இடத்துக்கு தண்ணிங்க வந்துட்டு இருந்துச்சு. அதை இன்றைக்கி நான் ஃபீல் பண்ணுறேன். அதே அளவுக்கு அலை வந்து முன்னாடி வரைக்கும் வந்து இந்த டூ மந்த்ஸ் பேக் வந்தப்போ ரொம்ப உள்ளே இருந்துச்சு, கல்லெல்லாம் நிறையா வந்து அடிபட்டு இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வந்தப்போ ரொம்ப தண்ணி மங்கலாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்துக்கிட்டு கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க, கண்ணாடி மாதிரி இருக்குது. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு ஆச்சு. அப்படியே நூறுரூவா டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே சாமி பார்க்க போகலாம் வாங்க. இது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெம்பிள் பேக் சைடுங்க. ஸோ இங்கேயும் நிறையா ஒர்க்ஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நூறுரூவா டிக்கெட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல இந்த லைனில் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைனாங்க. ஸோ மா மாற்றி விட்ருக்காங்க. இப்படி தெரியறது வந்து ஃப்ரீ தரிசனம். ஸோ ஃப்ரீ தரிசனம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். அப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ நம்ம நூறுரூவா க்யூவில் போய்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் சாமி பார்த்துட்டு வரோம்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்புறம் மீட் பண்ணுறேன்.
இருந்துச்சு. பார்த்தா நாற்பதுன்னு கொடுத்தா ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக கொடுத்தா ரேட்டை ஏற்றி கொடுத்துருக்காங்க.
ஒரு சூப்பரான தரிசனங்க. முருகரை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தங்க கவச அலங்காரத்தோட பார்த்தாச்சு. ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் தான் போனேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தரிசனம் முடிஞ்சிருச்சு. ஃப்ரீயாக ஒன்றும் அந்தளவுக்கு க்ரௌட் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் சூப்பரான தரிசனம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று முருகரை பார்த்தேன். ஸோ ஃபஸ்ட்டே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிறது ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு வந்து ஸ்பெஷலான டே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டியூஸ்டே சொல்லுவாங்க. பட் திருச்செந்தூர் முருகன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தர்ஸ்டே வந்து தரிசிக்கிறது ரொம்பவே சிறப்புன்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ தர்ஸ்டே வந்து நல்லபடியாக முருகனை பார்த்தாச்சு தங்க கவச அலங்காரத்துடன்.
ஸோ ஃப்ரீ தரிசனம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா tirupati மாதிரி பண்ணிட்டு தான் சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். ரீசெண்டாக நம்ம மதன் ஜெர்னி மதன் ப்ரோ கூட vlog போட்டிருப்பாரு. ஏன்னா நிறைய கம்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அதில் உட்கார வச்சு உட்கார வச்சு சாமி பார்க்க அனுப்புகிற மாதிரி. ஸோ முடிஞ்சால் இன்னொரு வாட்டி வந்து ஃப்ரீ தரிசனத்தில் நம்ம தரிசனம் பண்ணலாம், எப்படி இருக்குன்றதை அதோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். tirupati யில் இருக்கிற மாதிரியே அதான கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக வச்சு பிளாக்ஸ் மாதிரி அதில் அடைச்ச அடைச்ச கொஞ்சம் கொஞ்சமாக ஜனங்களை வர்றதா ஃப்ரீ தரிசனத்தில் போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போனனால தெரியல, நேராக டிக்கெட் எடுத்தேன். ஆறே காலுக்கு என்னமோ உள்ளே போய் டிக்கெட் எடுத்தேன். ஆறரை மணிக்கெல்லாம் வெளியே வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சாமி நின்று மட்டுமே பார்த்தேன். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டு மிட்டாய் ஜவு மிட்டாய் அதை சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துக்கான க்யூங்க. கீழேயும் நிற்கிறாங்க, அப்படியே மேலேயும் நிற்கிறாங்க பாருங்கள் அப்படியே. ஸோ பார்த்தாலே தெரியும் அதெல்லாம் அடைச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாமே ஃப்ரீ தரிசனத்துக்கான க்யூ. ஸோ ஃப்ரீ வந்து கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குது. நான் ஹண்ட்ரட் ருபீஸ் போனனால ஃபைவ் டு டென் மினிட்ஸில் சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்னதான கவுண்டருக்கு போயிட்டுருக்கோங்க. இது வந்து மார்னிங் எயிட்லேருந்து நைட் எயிட் வரைக்கும் அன்னதானம் போடுவாங்க. ஸோ க்யூ நிற்கிது, ஓப்பன் பண்ண போகிறாங்க போல். உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு விநாயகர் கோயிலுங்க. இங்கே வந்து தேங்காய் உடச்சிட்டு தான் முருகனை பார்க்கணும்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. பட்டு நம்ம நேராக சாமி பார்க்க போயிட்டோம். ஒரு சூப்பரான தரிசனங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்துக்கிட்டு முருகரை கும்பிட்டு வந்தாச்சு. நம்ம நூறுரூவா டிக்கெட்டில் தான் போயிருந்தேன். தங்க கவசம் அலங்காரத்தோட நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. சூப்பராக இருந்தார் முருகனை பார்க்க. அப்படியே ரொம்ப நேரம் நின்று பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நூறுரூவா டிக்கெட் தான் அரை காலுக்கு நம்ம எடுத்துகிட்டு உள்ளே போனேன். கரெக்டாக ஆறு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் வெளியே வந்தாச்சு. கிட்டத்தட்ட சாமி நின்று பார்த்தது மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா நின்று சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தர்ஸ்டே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிறது ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. முருகர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டியூஸ்டேக்கு ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் திருச்செந்தூர் முருகன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தர்ஸ்டே விசிட் பண்ணால் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லபடியாக வந்து tirupati யிலேருந்து திருச்செந்தூருக்கு பஸ்ஸில் வந்தோம். பஸ் vlog தனியாக இருக்கும். ஸோ திருச்செந்தூரில் வந்து இறங்கி ரூம் ஸ்டே பண்ணிட்டு இங்கே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இங்கேருந்து அப்படியே போய் சாமி கும்பிட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு நம்ம வந்தாச்சு. ஸோ அன்னதானமும் சாப்பிட்டு வந்தாச்சுங்க. கூட அன்னதானத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட்டம் இருந்துச்சு. பட் ஒரு half an hour to forty five minutes க்யூவில் நின்னோம். நான் ரொம்ப நாள் கழித்து திருச்செந்தூர் அன்னதானம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ரைஸு, சாம்பார், ரசம், மோர், அப்பளம், பொரியல் அண்டு சக்கரை பொங்கல் கொடுத்துருந்தாங்க. ஓவராலாக நல்ல தரிசனம், நல்ல அன்னதானத்தில் சாப்பிட்டு நல்லபடியாக ரூமுக்கு வந்தாச்சு நான். ஸோ எதுவும் மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர ஃபஸ்ட்டு temple vlog இதுதான். பட் இன்னும் கூடிய சீக்கிரமே நிறையா temple vlogsலாம் வரும். பட் நிறையா பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா tirupati பழனி பஸ் vlogல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா tirupati மலையை vlog எடுத்து போட சொல்லியிருந்தீங்க, அதாவது ஃப்ரீ தரிசனம் டிக்கெட் எப்படின்னு. கூடிய சீக்கிரமே அந்த vlog வருங்க, பிளான் பண்ணியாச்சு. இன்னும் ஒன் ஆர் டூ வீக்ஸில் எக்ஸிக்யூட் பண்ணிடலாம். நம்ம tirupati vlogகும் ஃப்ரீ தரிசனத்தில் தான் போகிறதா பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கே போய் டிக்கெட் எடுக்கிறது, எவ்வளோ நேரம் ஆகுது, மலைக்கு எப்படி போகலாம், எப்படிலாம் ரீச் ஆகலாம், எந்தெந்த வழியில் ரீச் ஆகலாம், இதெல்லாமே அந்த vlogல செப்பரேட்டாக வரும். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹரி ஐயர் ரெசிடென்சின்ற ஒரு ஹோட்டலில் தான் ரூம் புக் பண்ணியிருக்கோம். அதோட ரூம் டூர் பார்த்துடலாம். இப்போ நம்ம எப்படி இருக்குது, இது என்ன ப்ரைஸுன்றது, என்னென்ன அம்யூனிட்டிஸ் உள்ள இருக்குன்றதை பார்த்துடலாம். ஸோ உள்ளே வந்தோடனே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதான் ரூமு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி பெட்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. வாட்டர் பாட்டில் லிம்காலாம் நான் கொண்டு வந்தது, அவங்க எதுவும் கொடுக்கல. ஸோ ஒரு பெரிய மிரர் இருக்குது, இங்கே ஒரு கபோர்டு இருக்குது. ஸோ உள்ள ட்ரெஸ்ஸு கிஸ் எது வேணால் வச்சுக்கலாம் நம்ம. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிவி இருக்குது. இங்கே ஒரு டீப்பாய், ரெண்டு சேர் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கண்ணாடி இருக்குது. மேலே வந்து ஏசி ஏசி ரூம் தான் நான் புக் பண்ணியிருக்கேன். ஸோ பாத்ரூம் டூர் அப்படியே பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. ஓகே, நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஸோ ஷவர் கூட இருக்குது. ஓகேவா? அண்ட் இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டவல் கூட கொடுத்துருக்காங்க. இந்த ரூமோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆச்சுங்க எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு. அதாவது இப்போ நான் செக்இன் பண்ண டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பஸ்ஸை விட்டு இறங்கி நேராக ரூமுக்கு தான் வந்தேன். ஆல்மோஸ்ட் ஆல் மணி பத்தரை ஆச்சு. ஸோ நாளைக்கு காலையில் பத்தரை வரைக்கும் time, twenty four hours. So கீழே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட கார்டு கூட கொடுத்தாங்க. டபுள் பெட் ஏசி வந்து டேரிஃப் வந்து ஃபிஃப்டீன் ஹண்ட்ரட் ஆகும், ட்ரிபிள் பெட் வந்து டூ தௌசண்டா, டபுள் பெட் நான் ஏசி வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடா, ட்ரிபிள் பெட் நான் ஏசி வந்து ஃபிஃப்டீன் ஹண்ட்ரடாங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெம்பிள்லேருந்து ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸ் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த ஹோட்டல் இருக்கிறது. ஹோட்டல் நேம் வந்து Hari Iyer residency. So ஹோட்டலில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வைஃபை அவைலபிளாக, near to temple within three minutes, twenty four hours lift facility, hot water facility, R O water, royal room service, twenty four hours security, travel desk, car parking, twenty four hours generator facility கூட இருக்குன்னு போட்டு போட்டிருக்காங்க. யாரும் வரீங்கன்னா இங்கே செக் பண்ணி பார்த்துக்கோங்க நீங்கள்.
இந்த vlog இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு யார் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் Travel with Aravind subscribe பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் நம்மளோட ட்ராவலிங் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் travel with Aravind zero சிக்ஸ்ன்ற இன்ஸ்டாகிராம் வழியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு vlogல நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.